வணக்கம் நண்பர்களே. திருச்சியில் ஒரு சகோதரர் தன்னுடைய மகளை மாநகராட்சி பள்ளியில் சேர்க்கிறதுக்காக சென்றபோது ஒரு அனுமதி கடிதத்தை கொடுத்து வித்தியாசமான செயலை செய்திருக்கிறார். அந்த அனுமதி கடிதத்தில், என் மகளுக்கு நல்ல ஆலோசனை கொடுங்க, அவள் நல்லா வரணும், மீறி தவறு செய்தால் அவளை கண்டிக்கலாம், அடித்து திருத்தலாம், அதற்கான அனுமதியை நான் தருகிறேன் என்று எழுதியிருப்பதாக சொல்லும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியது. எங்கள் காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லி அவர்களுக்கு மரியாதை செலுத்த கற்றுக் கொடுத்தனர். அந்த வரிசையில் குருவான ஆசிரியர்கள் பள்ளியில் நாங்கள் ஏதேனும் தவறோ குறும்போ வீட்டு பாடங்களை செய்யாமல் இருந்தோம் என்றாலோ எங்களை கண்டித்து தண்டித்து முறையே வித்தியாசமாக இருந்தது. ஒருவேளை வீட்டில் வந்து சொன்னாலோ இங்கேயும் பூசைதான், வாத்தியார் அடிக்கிற அளவுக்கு நீ என்ன செய்த என்று சொல்லி அடிப்பார்கள். கண்டிக்கும் முறையும் அடிமுறையும் அப்போது வேறு மாதிரி இருந்தது. காதை திருகுதல், முட்டி போட வைத்தல், குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தோப்புகரணம் போட வைத்தல், கைகளை நீட்டச் சொல்லி பிரம்பால் ஓங்கி அடித்தல், ஸ்கேலால் கைகளை திருப்பி மடித்து எலும்பில் அடித்தல் போன்றவை தண்டனையாக இருந்தது. ஆசிரியர் பிள்ளைகளை அடித்தா கூட பெற்றோர் கேட்க மாட்டாங்க, நல்வழிப்படுத்த அப்படி செய்வதாக எண்ணிக்கொள்வார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஆசிரியர்கள் பிள்ளைகளை அடிப்பதோ கடுமையான சொற்களை சொல்வதோ கூடாது என்று அரசாங்கம் அவர்களின் கைகளை கட்டி போட்டுள்ளது. அதற்கு காரணம் காயங்கள் ஏற்படுற அளவிற்கு சில ஆசிரியர்களின் தண்டனை இருந்தது தான். அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவ பிள்ளைகள் எப்படியாவது போகட்டும் என்று சொல்லி ஆசிரியர்கள் ஏதோ கடமையாற்றுகின்றனர். அதன் விளைவு தவறான வழிகளில் மாணவர்கள் நடக்கிறாங்க. சில நல்ல ஆசிரியர்களும் அன்பாக பேசி தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துகின்றனர். வேலைக்கு செல்கிற பெற்றோர்களாக இருந்தால் காலையில் பள்ளிக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஆசிரியர் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த பிள்ளைகளை கண்டிக்க முடியாமல் போவதால் மாணவர்களின் வாழ்க்கையும் வீணாய் போகிறது. சில வீடுகளில் பிள்ளைகளை கண்டிக்கிற விதம் கொடுமையானது. பயமுறுத்தி இரண்டு கால்களையும் பிடித்து துணி துவைப்பதைப் போல நினைத்து கொண்டு கீழே அடிப்பதைப் போல பாவனை காட்டுகின்றனர். இது கொடுமை. சில தவறுகளுக்கு தண்டனை மென்மையாகவும் சில தவறுகளுக்கு அடியும் தருவதில் தவறில்லை. ஆனால் பிள்ளைகளின் மனநிலை உடல்நிலை பாதிக்கும் அளவிற்கு தரக்கூடாது. பெற்றோரும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களிடம் மென்மையாக பிள்ளைகளின் தவற்றை அவர்கள் உணரும் வகையில் தண்டனை தரலாம். கொடும் காயங்கள் வருகிற அளவிற்கு கொடூரமாக தாக்கக்கூடாது. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று எங்கள் காலத்தில் சொன்ன மாதிரி தண்டனை இருந்ததால் நாங்களும் நாலு எழுத்து படித்து நல்லொழுக்கத்துடன் இன்றும் வாழ்கிறோம். அது மாதிரியே ஆசிரியர்களும் மாணவர்களும் இப்போது இருந்தால் அவர்கள் எதிர்காலம் நன்றாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.